Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனங்களே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மனதார நன்றி சொல்கிறேன். என்னோடு கூட எஸ்தரின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் கடைசி பார்ட் எடுத்துக்கோங்க. அந்நாளிலே தானே யூதனானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது. இந்த இடத்துல அந்நாளிலே தானே அப்படின்னாக்க ஆமான் திட்டம் போட்டு வச்சிருப்பான் அகாஸ்வேரு ராஜா கிட்ட சொல்லி, எப்படின்னாக்கா இந்த மாதிரி யூதர் ஜனங்கள் எல்லாரையும் அன்னைக்கு கொலை பண்ணி போட்டுடணும்னு ராஜா கிட்ட முத்திரை வாங்கி, நீங்கள் எல்லாரும் எஸ்தர் புஸ்தகத்தை படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு அந்த சரித்திரம் தெரியும் நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கி ஆண்டவர் ஒரு வார்த்தை நம்மளுக்கு வருது. எந்த விஷயத்துக்கு பயந்துட்டு இருக்கீங்க, எந்த காரியத்தை நோக்கி நீங்கள் ஐயோ இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, அந்த காரியத்தில் தான், அந்த விஷயத்துல தான் யூதனானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்ததுன்னு. எப்படி எஸ்தர் ஜபம் பண்ணி தேவனை சார்ந்து மொர்தெகாயும் எஸ்தரும் ஆராதிக்கிற தேவன் அவர்களை எல்லா விஷயத்திலையும் ஜெயம் கொடுத்தாரோ, அப்படிதான் நானும் நீங்களும் அந்த தேவனை தானே நம்ம ஆராதிக்கிறோம், ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம். அப்படிப்பட்ட தேவன் நீங்கள் எந்த சூழ்நிலையில கடந்து போயிருக்கீங்க, எந்த விஷயம் எந்த மனிதர் உங்களுக்கு சத்ருவன் மூலியமா சத்ருவான காரியத்தை செஞ்சு கொடுங்க, அந்த விஷயத்துல அந்த நாளில் அந்த இடத்துல உங்கள் பகைஞர்களை மேற்கொள்ளும்படிக்கு கர்த்தர் காரியத்தை மாறுதலாய் முடிய செய்வார். ஆமீன். விசுவாசிங்க, அறிக்கையிடுங்க. வாங்க நம்ம ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனம் சொல்லியிருக்கிறபடி தேவ ஜனங்களுக்கும் ஆண்டவரே சொல்கிற எங்களுக்கும் ஆண்டவரே, அந்நாளிலே தானே அப்படிப்பட்ட ஒரு இடத்துல, அப்படிப்பட்ட அந்த நாளில், அப்படிப்பட்ட அந்த மனிதர்களுக்கு முன்பாக ஆண்டவரே பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு தேவனே எங்கள் காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுவதற்காக உமக்கு நன்றி. இது வரைக்கும் நல்லபடியாக ஆண்டவரே எத்தனையோ பிரச்சனைகள் போராட்டங்களையும் காரியங்களையும் நீர் மாறுதலாய் முடிய செய்த தேவன் ஆண்டவரே, இப்பொழுதும் தேவ ஜனங்கள் அன்றைக்கு செய்தார் தேவன், இன்றைக்கு இந்த பிரச்சனை இப்படி இருக்கேங்கிடுச்சு, ஆண்டவருடைய வார்த்தை உங்களை நோக்கி தான் வருது மகளே. ஆண்டவர் உன்னை பார்த்து தான் சொல்றார், இந்த விஷயத்திலையும் ஆண்டவர் உனக்காக கர்த்தாதி கர்த்தர் வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன் சொல்லுகிற வார்த்தை, இந்த விஷயத்திலும் இந்த நாளிலும் இந்த பகைஞரை ஆண்டவர் நீ மேற்கொள்ளும்படிக்கு அந்த காரியத்தை மாறுதலாய் முடிய செய்ய அவர் போதுமானவர். தேவையானது ஒன்னே ஒன்று, அவரை நம்பி நீ கர்த்தரை சார்ந்து கொண்டிருக்கச்சு, நிச்சயமா ஆண்டவர் ஜெய கிறிஸ்து உனக்கு ஜெயத்தை கொடுப்பார். ஆமீன். God bless you.